வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்திங்கன்னா ஒரு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கொத்தமல்லி சட்னி. எப்பயும் போல் நம்ம வந்து கொத்தமல்லி சட்னி பண்ணாமல் இது மாதிரி சின்ன வெங்காயம் சேர்த்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இதுக்கு நான் தங்க சம்பா அரிசியில் செஞ்ச இட்லி தான் செஞ்சுருக்கேன். அடுத்த வீடியோவில் தங்க சம்பா அரிசி வச்சு எப்படி இட்லி செய்கிறதுங்கிற வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வாங்க அந்த அருமையான கொத்தமல்லி சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே 15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து சின்ன சின்னதாக எடுத்திருக்கேன், நல்லா குட்டியாக இருந்ததுனால ஒரு 15 எடுத்திருக்கேன். பெருசாக இருந்தால் கம்மியாகவே எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு 3 பல் பூண்டும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் லேசாக வதங்கிருச்சு. இதில் 3 வரமிளகா சேர்த்துக்கலாம், 4 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இது வந்து குட்டியாக தான் இருக்குது. நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் பச்சை மிளகா சேர்க்குறதுனால சேர்த்துக்கோங்க. என்கிட்ட பச்சை மிளகா கம்மியாக இருந்ததுனால ஒரு 3 வரமிளகா வந்து நான் சேர்த்துருக்கேன். இல்லைன்னா நீங்கள் வெறும் பச்சை மிளகா மட்டும் சேர்த்தா கூட போதும். அப்போ தான் உங்களுக்கு கலர் வந்து நல்லா பச்சை கலரில் கிடைக்கும். ஃபுல்லாக நம்ம பச்சை மிளகா சேர்க்கும்போது வரமிளகா சேர்த்தோம்னா கலர் மாறிடும். நான் வந்து இன்றைக்கி இல்லாதனால வரமிளகா சேர்த்துருக்கேன். இப்போ இதில் மீடியமாக ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் போல், அதாவது 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு அடுப்பு மீடியத்தில் வச்சு வதக்கி விட்டுக்கோங்க, இல்லைன்னா கருகி போயிடும். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. லேசாக புரட்டினீங்கன்னா போதும், அந்த மசாலாவோட பச்சை வாசனை போயிடும். இப்போ இதில் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி அதிகமாகவும் புதினா கருவேப்பிலை கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான். புதினா கருவேப்பிலை வந்து ஆப்ஷனல் தான். இருந்த வச்சுருந்தீங்கன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த ஸ்டேஜில் தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். டேபிள் ஸ்பூன் அளவுக்கு 2, 3, ஒரு 4 ஸ்பூன் அளவு சேர்த்தா போதும். இதை சேர்த்துட்டு பரட்டி விட்டுட்டு அமர்த்திடலாம். ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த கீரை வந்து லைட்டாக அப்படி வதங்கினா போதும். அப்போ தான் அந்த பச்சை வாசனையோடு நல்லா அழகாக இருக்கும். அந்த சூட்டுலேயே வதங்கிடும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து கேஸ் அமர்த்திடுறேன். அமர்த்திட்டு அந்த சூட்லேயே வதக்கி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம்.
இப்போ பாருங்கள், அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். வாசனைக்காக 2 வரமிளகா சேர்த்துக்கலாம். விதை எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க. உளுந்து நல்லா சிவந்து வரணும். இப்போ இது எல்லாமே நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த சட்னி வந்து அதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு திரண்டாப்பில் வந்துடும் அந்த சூட்லேயே. இப்போ மிக்சியை அலசிட்டு அந்த தண்ணியை சேர்த்துக்கிறேன். இது நீங்கள் வந்து துவையலாகவும் அரைச்சிக்கலாம். கெட்டியாக அரைச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். சாதத்தில் கூட பரட்டி சாப்பிட்லாம், அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த சட்னி வந்து அம்மி இருந்துச்சுன்னா அம்மியில் அரைச்சி பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். ஸோ அவ்வளோதான். இட்லி தோசைக்குன்னா கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கலாம். இப்போ சூப்பரான டேஸ்ட்டில் ரெடி ஆயிடுச்சு. இந்த கலர் பார்த்திங்கன்னா வரமிளகா போட்டதுனால தான் கொஞ்சம் கலர் வந்து உங்களுக்கு இந்த கலரில் இருக்குது. இல்லைன்னா நீங்கள் வெறும் பச்சை மிளகா சேர்த்திங்கன்னா நல்லா பச்சை பசேன்னு சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு.
மல்லிகைப்பூ மாதிரி தங்க சம்பா இட்லி ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு இந்த சட்னி தொட்டு சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். சூடான இட்லி தோசை எல்லாத்துக்குமே காம்பினேஷன் நல்லாயிருக்கும். இதை வந்து நீங்கள் சாதத்தில் கூட நீங்கள் பிரட்டி சாப்பிட்லாம். எப்பவும் ஒரே மாதிரி பண்ணாமல் டிஃப்ரெண்ட்டாக இது மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல்.